எல்லாருக்கும் வணக்கம் நண்பா, என்னோட பேர் வைரம். வாங்க ஓடியா வாங்க பழுனே வா. தண்ணி கம்மியாக தான் இருக்குது, ஆனால் அண்ணன் கூடி போச்சு மறுபடியும். அங்கிட்டு இங்கிட்டு தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இன்றைக்கி நம்ம தோட்டத்துலேயே சுற்றிட்டு, ஏன்னா மழை இன்றைக்கி வர மாதிரி இருக்குது. கட கடன்னு ஆரம்பிப்போம். இன்றைக்கி நம்ம கெடா பையனை எழுத்துக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரமாட்டேன்ட்டேன், நீ ரொம்ப எழுத்துக்கு வந்திருக்கேன். வா, இந்த வெவ்வேறு ஆடு விரட்டிக்கு இருக்காங்க. அப்படியா பழுனே, ரொம்ப லேட்டு, வர வர ரொம்ப ஸ்லோவாக நடக்கிறேன். ஓடுறி ஒரு தண்ணியாக குடிச்சுப்புட்டு ஓட முடியாப்புல இருக்கியா. இன்றைக்கெல்லாம் எங்கே மேய போகிறேன், தண்ணிலே ஒத்தனப்பியா. டைனோசர்ஸ் மறுபடியும் காலில் சேர்த்து கொண்டு வந்துருச்சு. வாரு அடக்கமுள்ளவனை வந்து எங்கே அந்த அந்த சூப்பர் நேப்பியருக்குள்ள இறங்கிட்டான் பய உள்ள. வாடா அதில் ஏறுவோம், நம்ம காட்டுக்கு போகும்டா. நல்லா புல்லு கிடக்கு. திரும்ப திரும்ப கரெக்டாக மூடி திரும்பியா பாரு. திரும்படா திரும்ப சோள காட்டில் திரும்ப திரும்ப இங்கிட்டிருந்து போனால் தான் போக முடியும். ஹா ஹா என்னாச்சு என்னாச்சு, என்ன விழுந்து போச்சு? என்னத்தரா பார்த்தீங்க? எதாவது பார்த்தா ஓட்டம் போட்டு திருச்சி போகிறீங்களாடா? என்ன இது மொச கிச ஓடிச்சு உசுரை கொடுத்து போகிறீங்க. வா உள்ள வா, ஓடியா வா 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 வா. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து பத்தணுங்க, அதான் கரெக்டு. ஏறு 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 உம்ச்சை இங்கிட்ட ஏறு உம்ச்சை ஏ ஊமச்சி ஏறு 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 ஏறு. ஹை ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. ஹா ஹா இப்படி ரெண்டு வா. ஹை ஹா நின்று போ நின்று போ. இதே மாதிரி பாசி பயிர் காடு நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நாள் அழிஞ்சிரும். நம்ம தோட்டத்தில் விடலாம். இது முன்னாடியே அழிஞ்சிருச்சு. ஹை இந்தா இங்கே வரீங்க. ஹா நின்று போ நின்று போ. ஹா ஹா நின்று போ. ஒரு ஓட்டம் நல்லா இங்கிருந்து மேய்ச்சிக்கிட்டே போனால் தான் அவங்க கொண்டு போய் சேர்க்க முடியுங்க. ஹா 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 5 நிமிஷத்தில் என்னை தவிக்க விட்டாங்க, மூச்சு வாங்க விட்டாங்க. ஓட விட்டு நின்று மேயிறதெல்லாம் மேய மாட்டேங்குது. ஏ கருவாச்சே, இதை தும்பமா அதை தும்பமானு தான் போகிறா. நின்று பொறுமை நில்லு நில்லு. ஹா நில்லு பழுது. ஒரு வழியாக எப்படியோ அவங்கள அங்கிட்டு இங்கிட்டு நிப்பாட்டி வச்சுருக்கேன். அந்த பசி அப்படியே ஆவல் அப்படியே பறக்குது. இதை தும்பமா அதை தும்பமா நின்றுருக்காங்க. லைஸாக பற்றிக்கிட்டு சுற்றி அப்படியே கொண்டு போவோம். வர அவர் கருவச்சி வர அப்படியே அலையிறா. இந்த சுட்ட சோளக்காட்டில் போய் களை எடுத்துகிட்டு வந்துடுவா. நல்லா சோளத்தை வா திண்டு பவுரு ஊற்றிடுவா, கண்ணை கட்டிடுவா. நண்டு எங்கிட்ட வரான் தவறலா. நண்டு நண்டு பொறுமையாக மேஞ்சென்ன ஏன் இப்படி பறக்கிற? மஞ்சள் கொள்ளையை கடிச்சிருக்க இதெல்லாம் உனக்கு புல்லே கிடைக்காத மாதிரி. நண்டுக்கு உனக்கு கொழுப்பு இருக்குடி. சொன்னா நம்ப மாட்டேங்க. அந்த மிளகா காட்டுக்குள்ளே குட்டியம்மா உள்ளே போய்கிட்டா வெளியே வர மாட்டாப்புல இருக்கா. நானும் வருவான்னு வைக்கிறேன். உள்ளே சரியான நண்டு கால் புழு கிடக்கு. அவளை வெளியே எத்தனை வேற. பழுனே நீ பம்புற பம்பு எனக்கு நல்லா தெரியும். சோளக்காட்டில் அப்படியே புகுந்துடலான்னு பார்க்குற. இங்கிட்டு போ, கொடுத்து கொண்டு போ, திரும்ப ஓடு. குட்டியம்மா வேறு எங்கே இருக்கான்னு தெரியல. செடி ஆடுறத பார்த்தா இருக்கிறதுக்கு நல்லா உள்ளே போயிட்டா மழை இந்தா உள்ளே திருடா இந்த திருடலா. அதை பத்தணும் மொதல் இவங்க இடத்துல ஒரு இடத்துல நிப்பாட்டணும். இந்தா நம்ம சின்ன வளர்ச்சி மீறால இதாங்க நல்லா இருக்கு. எல்லாம் பசப்பாக இருக்குது வரப்பில். இந்த இருக்கிற வரப்பில் இது வந்து 8% புரோட்டீன் இருக்குன்றாங்க ஆட்டுக்கு. எனக்கு சரியாக தெரியல, 7 8 6ஆன்னு சரியாக தெரியல. ஜிஞ்சுவா புல்லு தான் 30% கிட்ட இருக்குன்றாங்க. இருக்கிறது ஜிஞ்சுவா தான் பெஸ்ட்டு. ஆனால் எல்லா மண்ணிலும் வளருது நல்லா. ஆனால் மக்காச்சோளம் எவ்வளோ ப்ரோட்டீன், அதிகமான ப்ரோட்டீன் நினைக்கிறேன்.
அது போக நண்டு கால் புல் பார்த்துருப்பீங்களா? அது இங்கே இல்லை, கோரப்புல் தான் இருக்குது. நண்டு கால் புல் தான் உள்ளே இருக்குது. அது எவ்வளோ ப்ரோட்டீன் எனக்கு சரியாக தெரில. ஆனால் ஜிஞ்சுவா தான் எல்லா இடத்துலையும் பண்ணைக்கெல்லாம் கட்டுறாங்க. நம்ம தோட்டத்துலையும் ஜிஞ்சுவா கொஞ்சமாக போடணுங்க எல்லாம் குட்டிக்கு. அப்போ தான் மேய்ச்சலுக்கு இதுக்கு அதுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். திரிசா திரிசா என்ன பண்ணுறீங்க? நான் வரேன். அத்தை எப்படி அதே ஹா ஹா இல்லை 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 உசுரை கொடுத்து வர. நம்ம மூலி ஜூலிக்கு தான் அந்த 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 தெனாவட்டோட புல்லை ஆட்டுக்கு விழுந்துரும்ட்டு அதுக்காக தான் நம்ம கெடாவை கூட்டு வந்திருக்கேன். அவன் நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கான், இன்ட்ரெஸ்ட்டாக மேய்ஞ்சிக்கிருக்கு. இதுவும் ஆடு விரட்டாமல் இருக்குது. ஆனால் நாளைக்கு பௌர்ணமினால 2 நாளுக்குள்ள பௌர்ணமி இருக்குது, எப்படி விழுந்துரும்னு நினைக்கிறேன். ஏய் குட்டியம்மா, நான் அப்பா வந்து பாவான்றேன். இங்கிட்டு போகிறா வர, எங்கே வர எங்கே வர, வேறு வெளியே வர்றா வர்றா. ஏய் ஊடு வெளியே, ஏ வர்றா, எங்கெங்கே போகிறா போகிற. ஏ ஆத்தே, நான் உனக்கு ரொம்ப கொழுப்பு இருக்குடி. வா வெளியா, இங்கிட்டு வா இங்கிட்டு வா, வெளியே வா வெளியே வா. ரொம்ப சேட்டை தூங்குற கூடி போச்சு உனக்கு. ஓடுது ஓடு வெளியே ஓடு. ரொம்ப தும்முறு கூடி போச்சுடி குட்டியம்மா. உங்கள்கிட்ட பச்சையை விட்டுட்டு நீ எங்கெங்கே ஓடிக்கிருக்க பார்த்துக்க. அப்புறம் காஞ்ச புல்லுலே போட்டுருவேன் மறுபடியும் கம்மாக்குள்ளே. இன்னும் நேரம் பற்றி போகணுங்க, இவங்களை அடுக்கு கட்டுப்படுத்த முடியாது. ஓடி நண்டு விக்க பாட்டி வடக்கு மாட்டி ராமசாமி ஓடுறா. ஓடியா ஓடியா ஓடியா, ஒன்றா சேர்ந்து போடியா. நல்லா தண்ணியை குடிச்சிட்டு மேயம் இல்லையா? ஆ மேயம் இல்லை, அப்படியே தூக்கு தூக்கி தூக்கு சொக்குது வயலுக்கு. இவங்க தான் பசியில் பெரிய உண்டு மேய்கிறாங்க. தெனா விட்டு விட்டு முடியவா. அந்தாங்க ஒரு மைக்கிளுக்கும் ஊமுச்சிக்கு சண்டை. மைக்கில் எடுத்து முட்ட ஆரம்பிச்சிட்டான், கோவப்பட்டேன். என்னங்கடா ஒரு நிம்மதியாக மேய விட மாட்டேன். மைக்கில் முட்டுறா ஊமுச்சியை. ஊமுச்சி ரசிகர் மன்றம் ரொம்ப கோவமாக இருக்கா. இன்னும் நேராக போய் நம்ம இதில் விட்டு பார்க்கணும். நிற்கலாட்டி பாயில் எங்கிட்ட பற்றி இந்த அருகில் தான் விடணும். இவங்க ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க. என்னன்னு தெரியல, அந்த நண்டு காலப்புல தொட மாட்டேன்றாங்க. அப்படியே நம்மளே அரைச்சி தின்றலாம் போல் அப்படி இருங்க. செம்ம டேஸ்ட்டாக. அடா பையா போலே நடந்துப்பா, முள்ளு தான் இருக்கும் போல. சேத்து புண்ணு மாதிரி தெரியல, ஏன்னா முன்னங்கால தான் இருன்றா. பா தண்ணிக்குள்ளே தான் போக மாட்டேன். இன்றைக்கி எல்லாம் நம்ம தோட்டத்திலே கிடக்க போகிற. நேற்று மழை வெயில, இன்றைக்கி நல்லா வெயில் அடிக்குது. மைக்கிள் நான் தான் சொன்னேன் தண்ணி இருக்குடா, எவ்வளவு தண்ணி வந்துருச்சு. நெத்து என்ன இருக்க போகுது? தண்ணி குடிக்கிறீங்களா? ஆ தண்ணிக்குள்ளே இருக்க நெத்தை தின்றீங்களா? வாங்க அவ்வளோதான், மண் இதெல்லாம் திங்க மாட்டீங்க. திரும்ப பசங்க என்னன்னு தெரியல, அந்த நண்டு கால் புள்ள திங்க மாட்டேன்றாங்க. இந்த அப்படியே அருகா தேடுறாங்க. இங்கிட்டே பற்றிக்கு வந்தாச்சு. இதுலேயே ரைட்டு நல்லா தின்றாங்க. புல் பார்த்தியா பச்சை சேன்னு இருக்குங்க. நான் அவ்வளோ படுத்துட்டேன், அவ்வளோதானா? வெயில் அடிச்சேன்னே படுத்துட்டேன். போதுமா உனக்கு? இன்னும் நினத்த பறக்கிறீங்களா? நெத்து இருக்கா உங்களுக்கு? ஆ ஏண்டா உனக்கு நெத்து இருக்காடா? நெத்து ஈர நெத்தா இருக்குமே சின்ன வச்சை கபாலி உர்றா. அங்கிட்டு போய் அங்கிட்ட எம்பிட்டு அரிசி கொள்ளா இருக்காத போய் திம்பாங்களா? வெயிலுக்கே வந்துக்கிறீங்க. இறங்கடா நீயும் போடா. ஒருத்தி தனியாக நின்று என்னமோ ஆராய்ச்சி பண்ணிக்கிருக்கா. ரோச்சே என்ன மெஞ்சாங்க திருப்பி எங்கிட்ட கூரிக்குள்ள தவிட்டாங்களா? நீச்சு கீச்சு அடிக்கிறாங்களா? என்ன பண்ணுறாங்கன்னு எனக்கும் தெரியலையே. என்ன பண்ணுறீங்க? இங்கே ஒரு மாடு வேறு மட்டையாயிருச்சு. என்ன மடை நான் ரெஸ்ட்டா? மதியம் 12 மணிக்கே ரெஸ்ட் எடுத்துட்டா இந்த வெயில தாங்க மாட்டேன்ற. இப்போ ரெஸ்ட் எடுத்து ஆ கோல் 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 கோல். நெத்து என்னடா இருக்குது உங்களுக்கு? நெத்து தண்ணிக்குள்ளே இறங்கியிருக்கா? ஏன் யாத்த சின்ன வளர்ச்சி தண்ணிக்குள்ளே என்ன நீச்சல் அடிக்கிறியா? வா வா. ஹாய் ஹாய் மாடே, what is your name? சாம நிற்கிறிய.
பயந்துருவியா? வேணாம், கிட்ட போவேணாம், நம்மகிட்டே போவோம். என்னடா வடக்கம்பட்டி ராமசாமி என்ன விட்டு நெத்து அவ்வளோதான் டே நெத்து என்ன இந்த மரத்து மேலே ஏற சொல்கிறீங்க? கொடுத்துற பாரு. ஏழை வடக்கம்பட்டி ராமசாமி வாங்கடா போவோம்டா, கிளம்புவோம், வேறு நிழலுக்கு போவோம். நீ ஏன்டா துளசியை கடிச்சிக்கிருக்க? என்ன சளி கிளி பிடிச்சிச்சா? இங்கிட்டு வாடா. திரும்ப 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 திரும்ப. எங்கே போய் நிற்கிறா ஒரு ஸ்கைபாலு அப்படியே அலைகிறா. ஏதாவது ஒரு காடு சிக்குமா, உள்ளே பூந்து களை எடுத்துடலாமான்னு தான் பார்க்குறான். அந்த நிற்கிறா ஒரு மிளகா காட்டில் உள்ளே பூந்துக்கிறா. ஸ்கைபாலே ஸ்கைபாலு உனக்கு மட்டும் ஸ்பெஷலாக ஒரு கேமரா வேணும், உன்னை மட்டும் கண்காணிக்க. திரும்ப திரும்ப திரும்ப. வாங்க, அவ்வளோ தூரம் போய் பார்த்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வருவோம். குட்டியம்மா எல்லாம் ரொம்ப சேட்டை கூடுது, என்னன்னு தெரில. நல்லா பச்சை கிடைக்காம இருந்தா இப்போலாம் நல்லா ஓட்டம் முடிக்கிற. எங்கே வரீங்க? பழைய ஞாபகத்துக்கு போகிறீங்களா? நெத்து பார்க்க அங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. திரும்ப அங்கிட்ட ஈரம் நண்டுக்கால் புல்லை தின்னு நல்லா நண்டுக்கால் புல் கிடக்கு. குனிய மாட்டேன்றீங்க நண்டு, ஏன் இப்படி நடந்துக்கிட்டே திரிறீங்க? அத்தி உங்கள் கூட மேய்க்கிறது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது வர வர. இப்போ தாங்க நல்லா நண்டுக்கால் புல் தழுக்கிற டைம் வந்துக்கிட்டு இருக்குங்க. ஆனால் தின்றாங்க ஒரு ஒன்று அந்த நல்லா தின்றாங்க. ஒன்று ஒன்று வெயிலுக்கு ஓடி போயிட்டாங்க. தாங்க முடியல. இந்த மேகம் வந்துருச்சு, இன்றைக்கி மழை எப்படி பெய்யும்? ஓட்டா ஓட்டாங்க. அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஈரம் சரியான ஈரம். கிட்டே திரும்புங்க, இதிலே நிற்கணும். பரா ஏய் வர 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 வர. முதல் உங்களை தான் மடக்கும், நீங்கள் தான் சரி ஓட்டம் ஓடுறீங்க. திரும்ப இதுலேயே ரெண்டு மேய்ங்க எம்புட்டு புல்லு கிடக்கு. அத்தி ஏன் இப்படி பண்ணுறீங்க? மேய்கிறாங்க, அவங்க பிரச்சனை இல்லை. அது இதை தும்புமா அதை தும்புமான்றாங்க. நல்லா கண்ணுக்கு பச்சையாக இருக்கனால அப்படியே இங்கிட்ட ஒரு பக்கம் வெஞ்சனம், அந்த குழம்பு, ரசம், கறிச்சோறு, பிரியாணி எல்லாம் கிடைக்குதுப்பா ஒரே நேரத்தில். அதனால் இதை தும்போ அதை தும்புன்னு அலைகிறாங்க. அது ஸ்கைப்பால. ஏய் கருவச்சி பர்றா, ஏன் கருவச்சி சிட்டா பறக்கிற? திரும்ப திரும்பிட்டு திரும்ப திரும்ப அப்போ இறங்கி வர எம்புட்டு புல்லு கிடக்கு. அக்காளுக்கும் தங்கச்சி சொத்து சண்டை வந்துருச்சுங்க. ரெண்டு பேரும் என்னன்னு தெரியல. பாரு, ஏன் இடத்துல மீ மேய்க்காத, ஓ இடத்துல நான் மேய்க்காதுன்னு சொத்து சண்டை ஓட்டிருக்காங்க. விட்டுங்க, நான் விலை கொடுப்பா கபாலி. என்ன சண்டை போடுறீங்க? இதெல்லாம் ஒரு சொத்து சண்டையா? நான் பெரிய கடை பார்க்குறேன். அப்படி எதுக்கு சண்டை போடுறாங்க? விட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிறீங்க பாரு. வாங்க, நீங்கள் சரிப்பட மாட்டீங்க. உங்களை நல்லா பாவம்னு விட்டேன். எதுவுமே நண்டு மேய்கிற மாதிரி தெரில. வாங்க, நம்ம அந்த பக்கமாக போய் ரெஸ்ட் எடுப்போம். போய் படுங்க. என்னன்னா மரத்தை என்னன்னா நீங்கள் இல்லாட்டி அடங்க மாட்டீங்க. உங்களை கொஞ்ச நேரம் தூங்க வச்சாதான் கரெக்டு. குட்டியம்மா, நீயாவது நிழல் நெல், நீ நிற்க மாட்டியா? அவங்க எல்லாம் வரும் போயிட்டாங்க. ஒருத்தன் இங்கிட்டு ஊரணி பக்கம் போயிடுச்சு, ஒரு கூட்டம் கிணறு பக்கம் போயிடுச்சு. நம்ம நண்டும் டைனோசரஸும் மட்டும் தான் நல்லா மேயிறாளுங்க. குட்டியம்மா மட்டையா போகுது, இலப்பு தாங்குது, நாக்கை தொங்க போடுறான். ஆத்தே நாக்கு வெளியே வந்துடான் அப்படி பாம்பு கணக்கா வரு. இந்தாட்டா ஆறு அடி பால்வாடி பழும். அங்கிட்ட ஒரு தூக்கம், இங்கிட்ட ஒரு தூக்கம், கிணத்துக்கிட்டே தூங்குவ, இடமே இல்லாத மாதிரி. அங்கிட்டலாம் கிணத்துக்குள்ளே யார் நிற்கிறது? கண்ணு மையி கண்ணு மை ரொம்ப டேஞ்சராக நிற்கிறாளே. இங்கே ஒருத்தி கொம்பு காலில் நிற்கிறா அவரு. இரட்டை சுழி ரெட்டை சுழி வாலாட்டுதாத தண்ணீர் காண நீச்சடிச்சு பழகினால அங்கேருந்து சொருக்கு போடு நல்லா. பலூனு பலூனு நல்ல வெயில் அடிக்குது, நல்ல நிழல், நல்ல மேய்ச்சல், எல்லாமே நல்லா தான் போய்க்கிருக்கு. ஆனால் அப்படியே பார்த்தீங்கன்னா இடியமின் சொன்ன மாதிரி தேனி பக்கம் பொழந்துக்கு இருக்கும் போல். நம்ம பக்கம் சாயந்தரம் வரும். எப்படி 3 மணிக்கு மேலே நம்மளும் பொல பொலன்னு பொழந்து விட்ருவோம். நான் பழுனே பழுனுக்கு தூக்கம் நல்லா சொக்குது வயலைக்கு. இன்றைக்கி தாங்க ரொம்ப நாள் கழித்து வரப்பில் நல்லா கிடமாடு கணக்கா பசங்க எல்லாம் வரப்பு மேய்ச்ச நல்லா மேய்ஞ்சாங்க. அருகம்புல்லாக மேய்ஞ்சாங்க. ரெண்டு கால் புல்லு என்ன வந்தா அந்த அங்கே போயிட்டு வந்த அந்த இதுக்கு வேணான்றாங்க. இந்த பக்கம் நம்ம தோட்டத்துலேயும் ரெண்டு கால் புல்லு வேணான்றாங்க. உண்மையாக அருகம்புல்லு கூட அது இருந்தால் போதுன்றாங்க. மறு மேட்டை சுற்றி இருக்கிற அருகம்புல்லை தான் திருறாங்க. இந்த இதை பார்க்கல, இது ஈரமாக இருந்தாலும் இறங்கல, இல்லாட்டி புகுந்து கட்டுவாங்க. வாருங்க, என்னமோ நேற்று தான் இந்த மாதிரி நம்ம திரிசா அவங்க அம்மா இறங்கி வர்ற வரைக்கும் கூடயே பக்கத்தில் நிற்கிறா. இருக்கு பண்ணி அதை விட கத்துறியான். என்னமோ நேற்று தான் ஈண்ட மாதிரி கிட்ட விட்டா ரெண்டு பேர்த்தையும் அடித்து பறக்க விட்டுருக்க காதை விட்டு காதுலேயே பிடிச்சி தூக்குறா. ஆனால் ரெண்டு பேரும் இன்னும் பாசமாக இருக்காளுங்க. ஆனால் இப்போ கழட்டி விட்டா. இப்போ இருக்க பிள்ளை இந்த அவளையும் கழட்டி விட்டா. எங்கே இருந்தா இருக்கவர் இவளையும் கழட்டி விட்டா. அவ்வளோதான், இவளுக்கும் நல்லா மேய்ச்சல் ஆச்சுல. நான் அடுத்த பிள்ளை இன்னும் 2 மாதத்துல ஈன்றுவா. பலூனு கடா குட்டியாக இருந்தால் மேலே சாஞ்சிடலாம். சேனா குட்டி ஆகிட்டா என்ன செய்வா? பார்த்தே அமைக்கிடுவா. வேணாண்டா சாமி, தாங்காதடா பாடி தாங்காதடான்ருவா. நல்லா தூங்குறா. இதை விட பச்சை புல் எங்கேயாவது கிடைக்குமாங்க? இதை விட பச்சை புல் நல்லா சரியான அந்த பக்கம் பச்சை எம்பிட்டு தூரம் நல்லா வரப்போகிற பச்சையாக வந்துட்டு சுற்றி ஏரியாலாம் உங்களுக்கு பச்சையாக தெரிகிறதா? நல்லா மழைக்கு தொடர்ந்து பெஞ்சால் பச்சையெல்லாம் அழுகிவிடும். இதே போல் விட்டால் ஆடி மாதம் வரைக்கும் பச்சை சூப்பராக இருக்குங்க. முடியா வாங்க கம்மாக்குள்ளே போவோம். நல்லா மேய்ஞ்சிட்டிங்களா வரும் நிறையா. என்னென்னத்த உங்களுக்கு குறைச்சல்? போய் அங்கிட்டு போய் ரவுண்டு அடிப்போம். என்ன தூங்குற? இன்ன வரைக்கும் ஊர் சுற்றிட்டு என்னென்னமோ பண்ணிவிட்டு கடைசியில் இங்கே வந்துட்டு ஒரு மஞ்சள் மாதிரி நனலை இது மேசி எதை மாதிரி அப்பாவி மாதிரி முடிக்கிற முடிய பாரு. குட்டியம்மா நாக்க தங்க போகிறேன், நாக்கு வெளியே வந்துடாம்பி. எது போட்டும் கத்தி போட்டும் முடிய வா, கீழே இறங்கி வா, முடிய வாங்க போவோம். இங்கேயே இருந்து நல்லா மேய்ஞ்சிட்டிங்க. என்ன மழை எப்படி வருங்க? இங்கிட்டு சரியான நல்லா இறங்கியிருக்கு. தேனி பக்கம் மேய்ஞ்சிக்கிருக்கு. இனிமேல் எப்படி வரும்? 2 மணி தான் ஆகுது. இந்திரா மூலி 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 பாயில எந்திரா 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 இந்திரி டைனோசர் நல்லா தூக்கமா. பசங்க எல்லாத்தையும் கம்மாக்குள்ளே இறக்குறது ரொம்ப சிரமங்க. அது வரைக்கும் எங்கிட்டு இந்த வெள்ளம் மற்ற போகிறோம் நண்டே சொல்லி வாயமுல நண்டே டா அப்படியே குனிஞ்சிட்டா பத்தியா. நடிப்பு நடிப்பு உலகமாக நடிப்பு. எப்படி ஸ்கைஃபாலோட சேர்ந்தவளை ஸ்கைஃபால் கொடுக்கு. உய் வரிக்குறா என்ன சேட்டா உனக்கெல்லாம் கண்ணை கட்டிடுற. ஒரு இங்கிட்டு வந்து அங்கிட்டு போகிற ஆளுங்க. அத்தாடி அத்தா பசி வந்தாலும் ஓடுற ஆளுங்க, அவர் நிறைஞ்சாலும் ஓட்டம் பிடிச்சி ஓடுற ஆளுங்களே. ஹா ஹா ஹா. தேக்கலையை ஒரு 2 அலையும் நல்லா கடிச்சாங்க. கடிச்சு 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 கடிச்சிட்டு அப்புறம் அங்கே போயிட்டாங்க மேட்டுக்கிட்ட. மேட்டில் அந்த வேப்பங்குலை தேக்கலை எல்லாமே இருக்குது. தேக்கலைனா வெள்ளாடு நல்லா பச்சையாக இருந்தது நல்லா கடிக்குங்க. கொஞ்சம் சத்து அவ்வளோதான். ஆனால் எவ்வளோ ப்ரோட்டீன்லாம் நமக்கு தெரியாதுங்க. நெட்டில் அடித்து பார்த்தா கூகுளில் கேட்டால் கூகுள் கரெக்டாக சொல்லிடுவாப்புல. தேக்கு மரத்தோட இலை எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னா கரெக்டாக தெரியும். மக்காச்சோளத்தோட ப்ரோட்டீன்லாம் நிறையா இருக்குங்க. பார்த்து பொறுமையாக குடி, நல்லா குடி, நல்லா சூப்பரான தண்ணி, மழை தண்ணி எல்லா தண்ணியும் மிக்ஸாக இருக்கும். எவன்டா அவன் கிணத்துக்குள்ள விழுந்துட்டானா? பார்த்து இல்லை, கிணத்துக்குள்ள நிற்காத, வீட்டு எதுக்கு போகிற? ஏய் அங்கிட்ட ஒன்றும் இல்லை. நடா ரொலக்ஸே கோனேஸே நடா வரைக்கும் வர ஓடு ஓடு வெளியே போ, வாங்க வா போவோம். முடிய வா வெளியே போதும். நல்லா மேய்ஞ்சிட்டீங்க. போய் அங்கிட்டு போய் நல்லா ஒரு ரவுண்டு சுற்றினா தான் உங்களுக்கு கை காலை நிற்பீங்க. இல்லாட்டி ஓட்டம் தான் சாயந்தரம் வரைக்கும் ஓடுவீங்க. என்ன சார் சொல்லி இறங்க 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 வாடா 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 இறங்க இறங்க ஓடு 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 வரைக்கும் வர இறங்கல இறங்கல.
அவ்வளோதான். கம்மாயில் சேர்க்க பெரும்பாடு தான். வெயில் சரியான வெயில் அடிச்சுக்கிருக்குங்க. என்னை கொண்டு வந்து சேர்த்த பெரும்பாடு. வந்தோடனே புழுக்குன்னு படுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் பொசுக்கு பொசுக்குன்னு ஒவ்வொருத்தனா படுக்கிறாங்க. அங்கே ரெண்டு பேர் பெருசெல்லாம் என்னமோ திங்காதான் தின்ட்டுக்கு இருக்குது. என்ன கொஞ்ச நேரம் இங்கே படுக்கிறாங்களா இல்லை உள்ளே போகிறாங்களா தெரியல. அது வரைக்கும் போனால் நல்லாயிருக்கும். மணி 3 தான் ஆகுது. இன்னும் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் தான் நல்லாயிருக்கும். நம்ம மழை தான் இந்த பக்கம் இறங்குது, மாற்றி கட்டில் இறங்குது. எங்கிட்டு வருது எங்கிட்டு போகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. என்ன செய்வோம் ஓமச்சி ரசிகர் மன்றம் சொல்லுங்கள் அண்டே, என்ன செய்வோம்? வீட்டுக்கு போகலாமா? அதுக்கு மட்டும் ரெடியாக இருப்பா. எவ்வளோ வீட்டுக்கு போக முடியாது இன்றைக்கி, எல்லாம் உள்ளதான். நம்ம இப்போ தான் மேய்ச்சலுக்கே வந்திருக்கோம். நான் பழுனே பால்வாடி பழுனே இந்தா பழுனே. நம்ம இப்போ தான் மேய்ச்சலுக்கு வந்திருக்கோம். அந்த மாதிரி மேயவே இல்லை. மொட்டை மொட்டை பழுனு இப்படி பார்க்குறவர். நல்லா இதில் படுத்து தூங்குங்க. பொட்டல் நல்ல பொட்டல் காடு. மழை வந்தால் வீட்டுக்கு ஓடி போயிடலாம். என்ன இந்த இடம் நல்லா உங்களுக்கு தூங்குற இடம்ல படுக்காமலே இருக்காங்களே, கொஞ்சம் நேரம் கழிச்சா படுப்பாங்களோ. இந்த மழை வராத சான்ஸ் இல்லை, இங்கிட்டும் சான்ஸ் இல்லை. இந்த இது வேண்டாம், கன்ஃபார்ம் வரல. கிழக்க பக்கம் எங்கெங்கேயோ இறங்கி எங்கிட்ட எங்கிட்டோ வருதுங்க. நம்ம கெடா பையன் ஓடி போயிட்டியால வேற ஒரு ஆடு இப்போ வந்து இங்கிட்ட இருந்து கரெக்டாக அவங்க 3 மணிக்கு வந்தாங்க பற்றிக்கிட்டு பார்த்துட்டு ஓடி போயிட்டான். ஆடு வேட்டை போயிட்டான். அவனை கட்டுப்படுத்த முடியாது. இந்நேரம் என்ன எங்கிட்டும் வேறு ஆடு அப்படி அப்படி மாறி மாறி போனால் தான் பிரச்சனை. ஆனால் போக மாட்டேன்னு நினைக்கிறேன். அந்த மூலி பையன் கூட அவளை எங்கிட்ட இருந்தான். அவன் போவேன் பாதி தூரம் ஓடியாந்துருவான், நம்ம கூட பார்த்து வந்துருக்கான். உய் எங்கே வரீங்க? நேரம் அந்த சோளக்காட்டுக்கு தான் போகிறீங்க. கண்ணு உறுத்திருச்சுல, பார்த்துக்கிட்டே இருக்கல, கிட்டா தப்பிச்சு போயிடலான்னு பார்க்குறீங்க. நண்டு நண்டு லெஃப்ட் அப்படியே ரைட்டில் இண்டிகேட்டர் போடுவாங்க. நண்டு உள்ளே போ, உள்ள உள்ள. அதான் நான் பார்த்தேன், எலி எதுக்குடா அம்மனத்தோட போகுதுன்னு பார்த்தா நம்ம ஸ்கை வால் தான் இழுத்துக்கு வந்திருக்கு. என்ன அம்புட்டு மேட்சம் பத்தலையா அவனுக்கு? ஆ 3 பேர் சேர்ந்துருக்காரு. ஸ்கை ஃபாலு ஸ்கை ஃபால் பிள்ளைங்க கருவச்சி சேர்க்காம விட்டியா நீ? முடியா வாடா, வா வா இங்கிட்டு வாடா. மூலி மூலி கரெக்டாக வந்துட்டான். போன வேண்டாம் நின்று கத்திக்கிறிக்கா வர மாட்டேன்றான். வாடா வா, இந்தா இந்தா இந்தா. சவுண்டை கேட்டு திரும்பி ஓடியான்ட்டான். இந்தா வந்துட்டான் மறு பயம் இல்லை கபாலி. வாடா, இங்கே எங்கே போய் சுற்றிட்டு அவன் போகிறான். ரைட்டு, நீ எதுக்கு போகிற? வேம ஓடியா வா. நல்லா காற்று அடிச்சிச்சுங்க. காற்றடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த மழை நல்லா வந்துருச்சுங்க. ஆத்தாடி ஆத்தம் ஃபுல்லாக அடைச்சிருச்சு. இங்கிட்டு தான் மழை இல்லை. 4 மணிக்கே கரெக்டாக வீட்டுக்கு போயிட்டாங்க. பார்த்தீங்களா எப்படி போயிட்டாங்க பாரு. அவ்வளோதான், வயிறு நம்பிருச்சு. எதுக்கு இங்கே இருந்துக்கிட்டு சட்டுப்புட்டு வீட்டுக்கு ஓடி போகிறோம். மழை நனைய விட்டுவேன். மோசமானவன் வந்து வீட்டுக்கு ஓடுறாளுங்க. இப்போ இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிக்காதுங்க எப்பயும் போல் லைக்காக போட்டுருங்க. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போமா? பாபா பாய். ஏய் நண்டு, இந்த பக்கம் திரும்ப பாரு. இன்னும் ஓட்டம் குறையிலே போங்க. நெத்து நிறையா விழுந்து கிடக்கு, ஒன்று விடாமல் திம்பிங்க. என்ன வேகத்தில் போகிறாங்க, இன்னும் உசுரை கொடுத்துக்கிட்டு. நெத்து என்ன நெத்து உங்களுக்கு விளைஞ்சிக்கிட்டே இருக்குது. இதுக்கு தான் சொன்னேன் நல்லா பாதையாக போங்கடாண்டா. எங்கே என் பேச்சை எவனுமே கேட்க மாட்டேன்றாங்களே. நல்லா செய்திப்படாமல் பாதை இருந்துச்சு, செய்திக்குள்ளே தான் போகணும். விதி மாற்ற முடியாது.